இன்றைக்கு இந்தியாவின் நம்பர் ஒன் ஸ்குவாஷ் வீராங்கனையாக விளங்குகிறார் அனாஹத் சிங். இன்னும் டீனேஜை தாண்டாத அனாஹத் எதிர்காலத்தில் நிறைய சாதிப்பார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. அனாஹத் சிங் ஸ்குவாஷ் அதிரடி பெண். வயது பதினேழு, சொந்த ஊர் டெல்லி. தரநிலை உலக அளவில் ஐம்பத்தி நாலு, இந்தியாவில் ஒன்றாம் நம்பர். பேட்மிண்டனில் தொடக்கம். பேட்மிண்டன் நட்சத்திரம் பி வி சிந்து விளையாடுவதை பார்த்து ஊக்கம் பெற்று ஐந்து வயதில் அனாஹத் விளையாடத் தொடங்கியது பேட்மிண்டன். சிந்துவைப் போல ஒலிம்பிக்கில் பேட்மிண்டனில் பதக்கம் வெல்ல விரும்பினார். பின்னர்தான் ஸ்குவாஷுக்கு மாறினார். ஸ்குவாஷ் ஆர்வம் ஏற் ஏற்பட்ட விதம். முதலில் அனாஹத்தின் அக்கா அமீரா ஸ்குவாஷ் விளையாடி வந்தார். அப்போது அவருடன் போட்டிகளுக்கு துணையாக சென்று வந்த அனாஹத்துக்கும் இந்த விளையாட்டில் ஈர்ப்பு ஏற்பட்டது. விளையாட்டு ரத்தம். அனாஹத்தின் ரத்தத்தில் விளையாட்டு கலந்திருக்கிறது. வக்கீலான இவரது தந்தை குர்சரண் சிங்கும் உள் அலங்கார நிபுணரான இவரது தாய் தாலி வதேராவும் முன்பு ஹாக்கி விளையாடி வந்திருக்கிறார்கள். அனாஹத்தின் மாமா டென்னிஸ் விளையாடியவர். ஸ்குவாஷ் குரு. இந்திய ஸ்குவாஷ் ஜாம்பவான்களில் ஒருவரான சௌரவ் கோஷல் அனாஹத்தின் ஸ்குவாஷ் குரு. எந்தெந்த தொடர்களில் அனாஹத் விளையாடினால் சரியாக இருக்கும் என்று வழிகாட்டுபவர் சௌரவ் தான். இத்தாலி நாட்டின் ஸ்டீஃபன் கலிபி, பிரான்சின் கிரிகரி கால்டியர், ஆங்கிலேயரும் ஆகியோரும் தற்போது அனாஹத்துக்கு பயிற்சி அளிக்கின்றனர். முக்கியமான வெற்றிகள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினோரு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிட்டிஷ் ஜூனியர் ஓபன் ஸ்குவாஷ் தொடரில் வென்றதன் மூலம் உலகத்தின் கவனத்தை தன் பக்கம் திருப்பினார் அனாஹத். அதே ஆண்டில் ஐரோப்பிய junior open, Dutch junior open, Scottish junior open ஆகியவற்று ஆகியவற்றிலும் வென்றார். ஆகிய சாம்பியன்ஷிப்பில் இரண்டு தங்கப்பதக்கங்களை கைப்பற்றிய இவர் உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப்பில் வெண்கலப் பதக்கமும் வென்று வரலாறு படைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்ற மிக இளவயது பதினான்கு வயது விளையாட்டு வீராங்கனை என்ற பெருமையும் பெற்றார். விருதுகள்: சர்வதேச ஸ்குவாஷ் சங்கத்தின் சேலஞ்சர் பிளேயர் விருதை நான்கு முறையும், ஆண்டின் சிறந்த இளம் வீராங்கனை விரு விருதையும் பெற்றிருக்கிறார். ஆசிய ஸ்குவாஷ் சங்கத்தின் மிகச்சிறந்த ஜூனியர் வீராங்கனை விருதை இந்த ஆண்டு பெற்றார். லட்சியம் உலக அளவில் முன்னணி இடங்களுக்கு முன்னேறுவது. அனாகத்தின் மந்திரம்: நான் ஒரு போட்டியில் வெற்றி பெறும்போது அதை முழுமையாக ரசித்து அனுபவிப்பேன். பின்னர் அடுத்த போட்டிக்காக உழைக்கத் தொடங்கிவிடுவேன் என்கிறார் அதிரடி பெண் அனாஹத். நமது சேனல் சார்பாக இவரை வாழ்த்துவோமாக. நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.